வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு வர சொந்தங்களுக்கு தெரியும், நம்மளோட விவசாயத்தை பற்றி அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பிடிச்சதுன்னு சொல்கிறவங்க விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு தயவு செய்து இடையூறு பண்ணாதீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மளோட மஞ்சுவிரட்டு காலை காட்டில் கிடக்குது. காலையில் கொண்டாந்து கட்டிட்டு போனோம். அதுக்கு தண்ணி வைக்கத்தான் வந்திருக்கோம். இங்கே மழை சொல்லியிருக்காங்க பயங்கரமாக. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மழைக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. வெறும் காற்றா தான் அடிச்சிட்டு இருக்குது. காலையில் அஞ்சாறு லேசாக தூருச்சு. வெறும் இப்போ காற்றா தான் ஊதிட்டு இருக்குது. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிட்டு வர்ற சொந்தங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அந்த புடலங்குழி வந்து தண்ணி டப்பாவில் வாட்டர் கேனில் தான் கொண்டாந்து ஊற்றி புடலங்குழி காய்க்க வச்சோம். மூணு காய் காய்ச்சிச்சு அது. அதில் ஒரு காய் பிடுங்கியிருக்கோம். இன்னும் ரெண்டு காய் கிடக்குது பிடுங்குற மாதிரி. இந்த பொங்கலுக்கு பிடுங்கிடுவோம். மொத்தமே மூணு காய் தான் காய்ச்சிருக்குது. தண்ணியில் கொண்டாந்து டப்பாவில் கொண்டாந்து தண்ணி ஊற்றினோம். வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்த சொந்தங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உளுந்தஞ்செடியெல்லாம் ஏறக்குறைய பட்டுருச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு உசுறு இருக்குது. மழை விழுந்துச்சுன்னா ஜில்லுன்னு தளைஞ்சு ரெண்டாவது பையனை காய்ச்சிருக்கோம். இந்த மழை இல்லாததுனால வந்து அது எல்லாமே வந்து தூர் பட்டுருச்சு. நீ அப்படியே தூர் பிடுங்கா பிடுங்கி அப்படியே ஆஞ்சு குத்திட வேண்டியதான். நம்மளோட கொட்டாய் இதுதான். மழைக்கு வந்து நம்ம தங்கிக்கிற கொட்டாயி. அடமழை சீசன் எல்லாம் இதுக்குள்ள தான் கொண்டாந்து கீழே தட்டுறதுக்காண்டி. நம்ம வந்து இந்த தட்டைப்பயிறு ஒன்று ரெண்டு பூத்து பிஞ்சு காய்ச்சிட்டு இருக்குது. மாட்டு வீட்டு தேவைப்படும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் வந்து நிப்பாட்டுவோம். பொங்கலுக்கு அப்புறம் தட்டைப்பயிறு தேவைப்படாது. ஒரு ஏழு எட்டு படி நம்ம இது வரைக்கும் எடுத்துருப்போம். உளுந்தில் ஒரு அஞ்சாறு படி எடுத்துருப்போம். அவ்வளோதான் நம்மளோட தட்டைப்பயிறு உளுந்து. கடலை ஒரு ரெண்டே முக்கால் கூட வந்துச்சு. இடையில சொல்லியிருந்தோம் காய் எல்லாமே வந்து கொடி கிடக்குது. ஒரு பத்து பாஞ்சு தூர் கிடக்குது. மழை விழுகாததுனால வந்து அது வந்து சத்து இல்லாமல் காய்க்காமல் இருக்குது. இதுக்காண்டியாவது ஒரு மழை விழுந்துரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை விழுக மாட்டேங்குது. பாருங்க எப்படி இருக்குன்றத. இதுக்கு டெய்லி சாயங்காலம் அந்த பக்கத்தில் இருக்க ஒரு மலையடி, அந்த மலையடியில் போய் குடத்துலையும் வாளியும் வச்சு தண்ணி மொந்தாந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு காய் காய்ச்சிரும், சாப்பிடுவோம். வேறு டெய்லி மலையில் போய் மாடு சாயங்காலம் வீட்டுக்கு அவுத்துக்கிட்டு போகிறதுக்கு வருவேன். வரையில் வந்து இதுக்கு ஒரு நடை தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மாடை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போவேன். சோளத்தட்டையெல்லாம் வந்து அரிசி போட்டு சோளத்தூரும் தழைஞ்சிக்கிட்டு இருக்குது. இது மறுபடியும் மழை பெஞ்சிச்சுன்னா நல்லா தழைஞ்சிரும். மழை பெய்யாததுனால வந்து இப்படியே இருக்குது. இந்த பாருங்க எப்படி தலையுதுன்னு. ஒரு வெட்டு வெட்டியாச்சுன்னா அதில் மூணு நாலு பிரிவாக தலையும். மழை பெஞ்சிச்சுன்னா இது சில்லுன்னு தழைஞ்சிரும். ஆனால் அறுக்கிற அளவுக்கு வராது. மாடு கட்டி மேய்க்கலாம். ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மாடு மேய்க்கலாம், நல்லா மேயும். தழைஞ்சிருச்சுன்னா மழை விழுகணும். இந்த வருஷம் எப்படி மழை இருக்குன்றது தெரியலை. இந்த நிற்கிது பாருங்க நம்மளோட மஞ்சள் காலை. இதுதான் தண்ணி தண்ணி கொண்டு வந்து டெய்லி குடத்துல கொண்டாந்து அந்த அண்டை செட்டில் வச்சு வச்சுடுறது. அப்புறம் சாயங்காலம் வந்து குடிச்சு போயிடுறது. நன்றி விவசாய சொந்தங்களே. விவசாயம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விவசாய பதிவு போடுறது எல்லாமே வந்து வியாபார நோக்கத்துக்காக போடலை. விவசாயத்தில் உள்ள கஷ்டங்களை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து நம்ம இந்த பதிவு போடுறோம். விவசாயம் பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ பார்த்துக்கிட்டு வாங்க. ஒரே ஒரு நண்பர் வந்திருக்காங்க நம்மளோட live பார்க்குறதுக்கு. Welcome நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு. அவரும் வெளியாயிட்டார். தம்பி கீழே விழுந்துடாத, இறங்கியா. இங்கே பாருங்க என் மையன் எதில் ஏறி உட்காந்துருக்கான் முள்ளு கம்பியில் சுட்டி வேலையாக பார்க்குறான். கீழே இறங்கு தம்பி, சப்பலை மாட்டிக்கோ, கிளம்புமா? ஓகே. கும்டிக்காயெல்லாம் காய்ச்சி கிடக்குது. கும்டிக்காய் இனிமேல் தான் பிடுங்கி வத்தல் போடணும். இன்னும் ஒரு வாரத்தில் மழை விழுந்துச்சுன்னா காய போட முடியாது, அதனால் பறிக்காமல் வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இந்த கடலைக்கில வந்து சந்தையில் வாங்கி அந்த மிளகா கண்டு வச்சோம். அந்த கண்டு பூரா தண்ணி இல்லாமல் வந்து வத்தங்கி கிடக்கு. மழை விழுந்துச்சுன்னா அது ஒரு காய் காய்ச்சி போடும். மழை இல்லாதனால எப்படி இருக்குது பாருங்க. இது வரைக்கும் ஒரு ரெண்டு கூறு பிடுங்கிருப்போம் மிளகா, இவ்வளோதான் இந்த வருஷத்தில் பிடுங்கினது. எப்போதுமே நல்லா காய்க்கும். இந்த வருஷம் தண்ணி இல்லாததுனால வந்து காய்க்கல. வானம் பார்த்த பூமி விவசாயம் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது.
எண்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்து விளைநிலத்தை எல்லாமே வந்து பிளாட் ஆக்கிட்டாங்க.
என்ன தெரியல.
இருக்கிற இருபது பர்சன்ட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஓகே, பார்ப்போம். இப்போ தானே தண்ணியை விலை கொடுத்து வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது வரைக்கும் தண்ணியை வந்து விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டதில்லை யாரும், எந்த மக்களும். இப்போ ஒரு கொஞ்ச காலமாக வந்து தண்ணியை விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் நான் இது எதில் போய் முடியுது அப்படின்றத பார்ப்போம். ஓகே, நன்றி உறவே. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். விவசாயம் பிடிச்சோம்னு சொல்கிறவங்க விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு தயவு செய்து இடையூறு செய்ய வேண்டாம் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆமாப்பா.